ஸ்ரீகுருப்யோ நமஹ. நம்மளுடைய வைதிக மதத்தில் ஒரு மனுஷன் ஸ்ரேயஸை அடையறதுக்கு பல மார்க்கங்களை சொல்லி கொடுத்துருக்கு. மார்க்கங்கள் இருக்குது. அதுலேயும் சுலபமான மார்க்கங்களை நம்ம சாஸ்திரம் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கறது. ஏன்னா இந்த மனுஷ ஜென்மாங்கிறது பலவிதமான லாபத்தை நம்ம அடையறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. 84 லட்சம் ஜென்மாக்கள் ஜந்துக்கள் இருக்குது. புழு, பூச்சி, நாய், மாடு, கோழி, இதிலிருந்து ஆரம்பித்து எத்தனையோ ஜீவராசிகள். இத்தனை ஜீவராசிகள் பிறந்திருக்கே, இது எல்லாத்துக்கும் முன்பிறவி உண்டா? நமக்கு முன்பிறவி உண்டா அப்படின்னா உண்டு, நிச்சயமாக உண்டு. ஏண்டா உண்டு அப்படின்னா, மனுஷன்லேயே பல பேர் வியாதியால் சிரமப்படுறான், பல பேர் ஆரோக்கியமாக இருக்கான், சில பேர் அல்பாயுசில் காலமாயிடுறான், சில பேர் 120 வயசு கிளம்ப மாட்டேங்கிறான், சில பேர் ஐஸ்வர்யம் கொழிக்கிறது, சில பேர் பரம தரித்திரனாக இருக்கான். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அவன் போன ஜென்மால பண்ணதான புண்ணிய பாபங்கள் தான் காரணம். காரணமே இல்லாமல் ஒன்று ஜகத்து இப்படி விபரீதமாக இருக்குன்னு சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. அதே மாதிரி பசு பட்சிகள் இதெல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே முன்பிறவிங்கிறது உண்டு. ஒன்று நம்ம நிச்சயமாக சொல்லலாம். என்ன சொல்லலாம்னா, அத்தனை ஜீவன்களும் ஜீவராசிகளும் மனுஷ ஜென்மாவை நிச்சயமாக எடுத்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஜென்மாவே மனுஷ ஜென்மான்னு இல்லை, அப்படியும் இருக்கலாம். இல்லை பல ஜென்மாக்களுக்கு முன்னாடி மனுஷ ஜென்மா எடுத்திருக்கலாம். மனுஷ ஜென்மா நிச்சயமாக எல்லாம் எடுத்திருக்கு. நம்மளும் இப்போ தான் முதல்ல மனுஷனாக பிறந்தோன்னு இல்லை, இதுக்கு முன்னாடி மனுஷனாக பிறந்திருக்கும். வேற பசுவாக பிறந்தோமா காக்காவாக பிறந்தோமான்னா தெரியாது. ஆனால் மனுஷனாக நிச்சயமாக பிறந்திருக்கும். அதே மாதிரி எல்லா ஜீவராசிகளும் நிச்சயமாக மனுஷ பிறவி எடுத்துட்டு தான் இந்த பிறவி எடுத்திருக்கு. ஏன் இப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டால், இந்த மனுஷனுக்கு மட்டும்தான் புண்ணியத்துலேயும் பாபத்துலேயும் ரைட்ஸு. இவன் தப்பு பண்ணாதான் இவனுக்கு பாபம் உண்டு. இப்போ மாடு முட்டுறது, நாய் கடிக்கிறது, அதனால் நாய்க்கு பாபம் வருமா? மாடு முட்டி ஒருத்தனுக்கு பெரிய ஆபத்து வந்துருத்துன்னா மாடுக்கு என்ன பாபம் உண்டா? நாய்க்கு பாபம் உண்டா? காக்கா போய் ஒருத்தனை கொத்துறது, அதனால் என்ன காக்காக்கு பாபம் உண்டா? புண்ணிய பாபத்துக்கு அதிகாரி மனுஷன் மட்டும்தான். அதே மாதிரி இவன் பண்ண இவனுக்கு தான் புண்ணியம் பண்ணுறதுக்கும் ரைட்ஸு. இவன் இப்போ கங்கையில் போய் குளித்தா பல பாபம்லாம் போகிறது, ரொம்ப புண்ணியம் வருது அப்படின்னு சொல்கிறா. இப்போ கங்கையிலேயே வசிக்கிறது ஒரு மீன், பிறந்த அன்னி கங்கையில் தான் பிறந்தது, சாகிற வரைக்கும் கங்கையிலேயே இருக்குது. அதுக்கு என்ன மறுபிறவி கிடையாதா?
சாஸ்திரம் ஏற்றுக்கலை. சாஸ்திரம் என்ன சொல்கிறது? மனுஷனுக்கு தான் புண்ணியம் பண்ணுறதுலையும் பாபம் பண்ணுறதுலையும் ரைட்ஸு அப்படின்னு சொல்கிறது. அதனால நம்ம இப்போ மனுஷனாக பிறந்திருக்கோம் அப்படின்னா என்ன காரணம்? ஏதோ ஒரு ஜென்மால மனுஷனாக பிறந்து புண்ணியத்தையும் பாபத்தையும் பண்ணி வச்சுருக்கோம். அதனுடைய பலனாக தான் பல ஜென்மாக்களை கடந்து இப்போ மனுஷனாகவும் பிறந்திருக்கோம். அதே மாதிரி தான் மீதி ஜந்துக்கள்லாமும் பசு பட்சிகள் புழுவிலேருந்து ஆரம்பித்து எல்லாம் கஷ்டப்படுறது சுகப்படுறது. சில நாய் ஏசி காரில் போகிறது, சில நாய் தெருவில் சுற்றுறது. என்ன காரணம்? ஏதோ ஜென்மால அது மனுஷனாக பிறந்திருக்கு. மனுஷனாக பிறந்து என்ன புண்ணியம் பண்ணித்தோ என்ன பாபம் பண்ணித்தோ அதுக்கு தகுந்த மாதிரி பலனை பகவான் கொடுக்குறான். அது அந்த ஜென்மாக்களை அடையிறது. இதுதான் நம்ம சாஸ்திரம் சொல்லிக் கொடுக்குற பிரக்கிரியை. அப்புறம் பல ஜென்மாக்கள் கழிச்சு மறுபடியும் மனுஷ பிறவி வரலாம். அதனுடைய புண்ணிய பாபம் முன்னாடி அவன் மனுஷனாக பிறந்திருக்கிறச்ச புண்ணிய பாபத்தை அனுசரித்து அப்படி வரும். அப்போ இந்த மனுஷ ஜென்மாக்கிறது பெரிய நம்மளுக்கு ஒரு லாபத்தை அடையிறதுக்கான ஒரு சாதனமாக இருக்குது. இந்த ஜென்மாவை நம்ம வீணடிக்காமல், அதனால தான் பகவத்பாதாலும் ஜென்மானாம் நரஜன்ம துர்லபம் அப்படின்னு சொல்கிறார். மனுஷ ஜென்மாவை நம்ம ரொம்ப உபயோகப்படுத்திக்கணும். நிறைய ப்ராஃபிட்டை இதிலேருந்து அடையணும். ரொம்ப சுலபமான மார்க்கங்கள் நம்ம சாஸ்திரம் சொல்லிக் கொடுக்கறது. அதில் புண்ணிய காலங்கள் அப்படின்னு சில சமயத்தில் நம்ம நீ சில காரியங்கள் பண்ணினேன்னா அதனுடைய வேல்யூ ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த புண்ணிய காலத்தில் சங்கராந்தி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறது, இதுக்கு சங்கராந்தின்னு பேர். இது 12 சங்கிரமணம் வரும். மேஷமா சித்திரை வைகாசி ஆனி ஆடின்னு 12 மாதங்கள் 12 சங்கிரமணம் வரும். அதில் 2 சங்கிரமணத்துக்கு அயனம், தட்சிணாயனம் உத்தராயணம் அப்படின்னு பேர். இது ரொம்ப புண்ணியம். சாஸ்திரம் சொல்கிறது ரவே சங்கிரமணம் ராசௌ சங்கராந்திரிதி கச்சதே ஸ்நானதான ஜபஸ்ராத்த ஹோமாதிஷு மகாபலா. இந்த சங்கராந்தி புண்ணிய காலத்தில் ஸ்நானம் பண்ணுறது, ஜப தானங்கள் பண்ணுறது, புண்ணியமான நதிக்கல்ல போய் ஸ்நானம் பண்ணணும், எல்லாரும் பண்ணணும். ஏதோ தர்ப்பணம் பண்ணுறவா தான் மாசப்பரப்பு அன்னைக்கு மாசப்பரப்பு சமயத்தில் குளிக்கணும், புண்ணிய காலத்தில் குளிக்கணும் அப்படின்னு கிடையாது. அத்தனை பேரும் குளிக்கணும். ஸ்திரீகளும் குளிக்கணும், குழந்தைகளும் குளிக்கணும், அப்பா இருக்கிறவனும் குளிக்கணும், அப்பா அம்மா இல்லாதவனும் குளிக்கணும். அத்தனை பேரும் சங்கிரமண புண்ணிய காலத்தில் அவசியம் ஸ்நானம் பண்ணணும். எப்படி கிரகண புண்ணிய காலத்தில் ஸ்நானம் பண்ணணுமோ அது மாதிரி சங்கிரமண புண்ணிய காலத்தில் அத்தனை பேரும் அவசியம் ஸ்நானம் பண்ணணும். புண்ணியமான நதிக்கல்ல ஸ்நானம் பண்ணணும், இல்லை அவாவா இருக்கிற வீட்லையாவது ஸ்நானம் பண்ணணும். தானம் பண்ணணும், அவசியம் தானங்கள் பண்ணணும். ஜபங்கள், ஸ்ராத்தம், எவன் ஸ்ராத்தம் பண்ணுறதுக்கு யோக்கியனாக இருக்கானோ அப்பா இல்லாதவன் அவசியம் தர்ப்பணம் பண்ணணும். ஹோமாதிஷு மகாபலா, இந்த சங்கிரமண புண்ணிய காலத்தில் பண்ணக்கூடிய இதுக்கெல்லாம் ரொம்ப அதிகமான பலன் அப்படின்னு நாகரகண்டத்தில் சொல்கிறார்.
ரவி சங்கிரமணே பிராப்தே ந ஸ்நாயாத்யஸ்து மாணவஹ சப்த ஜன்மனி ரோகி ஸ்யாத் நிர்தனச்சைவ ஜாயதே அப்படின்னு சாதாதபருங்கிற மகரிஷி ரொம்ப கடுமையாக வேற சொல்கிறார். இந்த சங்கிரமண புண்ணிய காலத்தில் எவன் ஒருவன் ஸ்நானம் பண்ணலையோ, எவன் ஒருவன் தானம் பண்ணலையோ அப்படின்னு சொல்கிற. ந ஸ்நாயாத்யஸ்து மாணவஹ, எவன் ஸ்நானம் பண்ணாமல் இருக்கானோ அவனுக்கு பலவிதமான வியாதிகள்லாம் வரும், அவனுக்கு ஐஸ்வர்யம் குறைச்சல் ஏற்படும் அப்படின்லாம் சொல்கிறார். அதனால் நம்ம இந்த சங்கிரமண புண்ணிய காலத்தை உபயோகப்படுத்திண்டு ஸ்நானங்களை பண்ணி தானங்களை பண்ணி ரொம்ப ஸ்ரேயஸ் அடையணும். அதுவும் இந்த தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்லக்கூடியதான ஆடி மாத பிறப்பு இது ரொம்ப புண்ணிய காலமாக சொல்லியிருக்கு. 2024 ஜூலை மாதம் 16ஆம் தேதி இந்த தட்சிணாயன புண்ணிய காலமானது ஏற்படுறது. அன்றைய தினம் திருக்கணிதப்படி 16ஆம் தேதி கார்த்தால சுமார் 11 மணி 17 நிமிஷத்துக்கும், வாக்கிய கணிதப்படி சுமார் மாலை 6 மணி 43 நிமிஷங்களுக்கும் இந்த தட்சிணாயன புண்ணிய காலமானது, அதாவது கடக சங்கிரமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆடி மாதம் பிறக்கிறது. தட்சிணாயனம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே புண்ணியகாலம், தர்ப்பணங்கள்லாம் முன்னாடியே உத்தராயணத்திலேயே பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லும். இப்போ இந்த புண்ணிய காலத்தை உபயோகப்படுத்திண்டு எல்லாரும் ஸ்நானங்களை பண்ணி தானங்களை பண்ணி தர்ப்பணங்கள் பண்ணி விசேஷமாக புண்ணியத்தை சேர்த்துக்கணும். நம்ம வைதிக ஸ்ரீலையும் விவரமாக இதெல்லாம் போட்டிருக்கோம். பல வருடங்களாக 25 வருஷமாக வைதிகஸ்ரீ வந்துட்டுருக்கு. பல புண்ணிய காலங்களை எடுத்து மக்களுக்கு தெரியப்படுத்தி அவளை தர்மத்தில் ஈடுபட வைக்கணும். தர்மத்தில் ஈடுபட்டு இருக்கிறவாளும் இன்னும் விசேஷமாக அதை செய்ய வைக்கணும் அப்படிங்கிறத நோக்கோட பெரியவாளுடைய விசேஷமான அனுகிரகத்தோடு ஆரம்பிக்கப்பட்டதான வைதிகஸ்ரீயானது விசேஷமாக நடந்துட்டுருக்கு. பிரம்மஸ்ரீ எங்களுடைய பிதா ஆரம்பித்து இது விசேஷமாக நடக்கிறது. இந்த மாதம் வைதிகஸ்ரீ ஜூலை மாத வைதிகஸ்ரீயில் தட்சிணாயன புண்ணியகால தர்ப்பணத்தை பற்றி நிறைய விசேஷமாக எழுதியிருக்கோம். 16ஆம் தேதி மாதப்பிறப்பு. அதில் ஒரு இடத்துல தட்சிணாயன புண்ணியகால தர்ப்பணம் 17/7/2024 அப்படின்னு பிரிண்ட் ஆகிருக்கு. அது ஒரு கவனக்குறைவுனால அப்படி பிரிண்ட் ஆகிருக்கு. 16ஆம் தேதி 16/7/2024 செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி தான் புண்ணியகால தர்ப்பணம், தட்சிணாயன புண்ணியகால தர்ப்பணங்கள் அன்றைக்கி தான் ஆச்சரிக்கணும். அதுவும் நம்ம போட்டிருக்கோம். ஒரு இடத்துல மட்டும் 17ஆம் தேதின்னு அது அச்சுப்பிழையினால் அப்படி ஏற்பட்டிருக்கு. ஆஸ்திகர்களும் இதை கவனித்து இந்த பழைய திருத்திண்டு 16ஆம் தேதி புண்ணிய காலத்தினுடைய முக்கியத்துவத்தை அறிஞ்சு தர்மங்களை ஆச்சரணம் பண்ணணும். சங்கராந்தௌ யானி தத்தானி ஹவ்யகவ்யானி தாத்ரபிகி தானி நித்தியம் ததாத்யர்க்கா சஹசிர குணிதானி வை அப்படின்னு சங்கராந்தி புண்ணிய காலத்தில் என்ன தானங்கள்லாம் பண்ணப்படுறதோ அதெல்லாம் என்ன ஆறுதுன்னார் 1000 மடங்காக பெருக்கி மறுபடியும் திருப்பி கொடுக்குறானா சூரிய பகவான். அப்படி உயர்வான புண்ணிய காலம். அதனால் யதாசக்தி எல்லாரும் நிறைய தானம் பண்ணணும். நிறைய எல்லாரும் சம்பாதிக்கிறோம், ஆனால் எல்லாருக்கும் நிறைய வியாதி இருக்குது, மனக்கவலை இருக்குது. இதெல்லாம் போக்கிக்கிறதுக்கு என்ன வழின்னா இந்த புண்ணிய காலத்தெல்லாம் உபயோகப்படுத்திட்டு நிறைய பாடசாலைகளுக்கும் ஏழைகளுக்கும் வேத வித்வான்களுக்கும் இது மாதிரி நிறைய அன்னதானங்களும் வஸ்திரதானங்களும் திரவியதானங்களும் என்னெல்லாம் முடியுமோ சகாயங்கள் இது மாதிரி நிறைய தானம் பண்ணணும். தானம் பெரிய சுலபமான உபாயம் நம்ம பாவத்தை போக்கி புண்ணியத்தை சேர்த்துக்கிறதுக்கு. தானம் பண்ணினா சகல தேவதைகளும் சந்தோஷத்தை அடைகிறா, பிதற்கள்லாம் சந்தோஷத்தை அடைகிறா. அதனால் இந்த சங்கராந்தி புண்ணியகாலம், தட்சிணாயன மகா புண்ணியகாலம் எல்லாரும் இதை உபயோகப்படுத்திண்டு தர்மத்தை ஆச்சரணம் பண்ணணும் அப்படின்னு இங்கே தெரிவிக்கிறோம். ஆடிப்பண்டிகை அப்படின்னு இன்றைக்கி ரொம்ப விசேஷம். இதை பண்டிகையாகவே கொண்டாடுவா எல்லாரும். இப்படி இதை கொண்டாடி தேவதைகளுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரர்களாக ஆகணும் அப்படின்னு வைதிக ஸ்ரீ ஸ்ரீ சீதாராம குருகுலம் சார்பாக நம்ம ஆஸ்திகர்களுடைய சமக்ஷத்தில் நிவேதனம் பண்ணுறோம். ஹர நம பார்வதி பதஜே, ஹர ஹர மகாதேவா.